கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நல்ல கனி. யோவான் பதினைந்தாம் அதிகாரம் நாலு முதல் ஐந்து முடிய இறைவசனங்கள். நான் உங்களோடு இணைந்திருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்திருங்கள். கொடி திராட்சை செடியோடு இணைந்திருந்தாலன்றி தானாக கனி தர இயலாது. அதுபோல நீங்களும் என்னோடு இணைந்திருந்தாலன்றி கனி தர இயலாது. நானே திராட்சை செடி, நீங்கள் அதன் கொடிகள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய இயலாது. பிரியமானவர்களே, ஒருவர் நல்லவரா கெட்டவரா என்பதை நாம் எப்படி தெரிந்து கொள்ளலாம்? அவருடைய செயல்களில் இருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். பூவோடு சேர்ந்த நாரும் மணம் வரும். நாமும் யாருடன் இணைந்து செயல்படுகிறோமோ அதை பொறுத்துதான் நம்முடைய குணநலன்களும் இருக்கும். நாம் இறைவனோடு சேர்ந்து நல்லவர்களாக, நல்ல கனி கொடுக்கும் மரமாக வளர வேண்டும். கொடி திராட்சை செடியோடு இணைந்திருந்தாலன்றி தானாக கனி தர இயலாது. அதே போ போன்றுதான் நாமும் கொடியான நாமும் செடியான அவரோடு இணைந்திராவிட்டால் நல்ல கனி தர இயலாது. இறைவனை விட்டு பிரிந்து நம்மால் எதுவுமே செய்ய முடியாது. கொடி செடியில் இணைந்திருந்தால் கனி கொடுக்கும். அதுபோல நாமும் இயேசு கிறிஸ்துவில் இணைந்திருந்தால் அவரிடம் இருக்கும் குணங்கள் நம்மில் வெளிப்படும். நல்ல குணம்தான் வெற்றியை கொண்டு வரும். நாமும் இறைவனை போன்று நல்ல குணமுடையவர்களாக மாறி ஆனந்தமான வாழ்க்கை வாழ்வோம். அன்பு இறைவா, நாங்கள் எப்பொழுதும் உம்மோடு இணைந்திருந்து நல்ல கனித்தரும் மரமாக எங்களை மாற்றும். உம்முடைய குணங்கள் எங்களிடையேயும் வெளிப்பட வேண்டும். உமக்கு சாட்சியான வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி செய்யும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.